விலைவாசி மற்றும் தனியார் மயமாக்கல் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்பினர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட போது முன்னூற்று ஐம்பது பேர் கைது செய்யப்பட்டனர். ஒன்றிய பா. ஜ. அரசின் ஆட்சியில் அரசு துறையை தனியார் மயமாக்குதல், விவசாயிகளுக்கு எதிரான சட்டங்கள், விலைவாசி உயர்வு, ஒன்றிய அரசின் பல்வேறு மக்கள் விரோத செயல்பாடுகளை கண்டித்து மயிலாடுதுறை கிட்டப்பா அங்காடி முன்பாக தொழிலாளர் முன்னேற்ற சங்க மாவட்ட கவுன்சிலர் பொன் நக்கீரன், விவசாய சங்க கூட்டமைப்பின் தலைவர் துரைராஜ் ஆகியோர் தலைமையில் சாலை மறியல் நடைபெற்றது. போராட்டத்தில் இருநூறு பெண்கள் உட்பட முன்னூற்று ஐம்பது பேர் கலந்து கொண்டனர். ஒன்றிய அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர். போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் மயிலாடுதுறை போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர்.
இந்த தேர்தல் தான் கடைசி தேர்தலாக இருக்கும் என்பதை தொழிலாளர் தோழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அரசியலமைப்பு சட்டங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், மக்கள் ஒற்றுமை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், தொழிலாளர் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், விவசாயிகளையும் விவசாயத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால், சமூக நீதி பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், மாநில சுயாட்சி பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நரேந்திர மோடியையும் பிஜேபி ஆர் எஸ் எஸ் பாசிச கும்பல்களை வேரோடும் வேரடி மண்ணோடும் இந்திய நாட்டை விட்டு விரட்டுவோம், விரட்டுவோம் என்று இந்த நேரத்தில் சூளுரைப்போம்.